Hi friends, good morning. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூலவியாதிக்கு ஒரே தீர்வான செடி. இந்த செடியை மஞ்சள் நிறத்தில் அழகாக பூ பூக்கும். தோடு ஜிமிக்கி போல் ஒரு காயும் இருக்கும். இந்த காய் காஞ்சதுக்கப்புறம் குலுக்கி பார்த்தோம்னா சலசலன்னு சவுண்டு கேட்கும். அப்போல்லாம் உணவே மருந்தாக இருந்துச்சு. இப்போவும் தான் உணவும் மருந்து அளவுக்கு எடுத்துக்கிறோம். மூலவியாதி பொதுவாக யாருக்கெல்லாம் வருதுன்னா உட்காந்தே வேலை பார்க்குறவங்களுக்கு வரும். அதே போல் மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கும் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வயசு வித்தியாசம்லாம் இல்லாமல் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வருது. இதை எப்படி சாப்பிட்ணுன்னா இலையை பறிச்சுட்டு வந்து நல்லா கழுகணும். ஒரு மூணு இலைக்கு மூணு சின்ன வெங்காயம், கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். இப்போது இலையை எடுத்து அதில் மூணு சின்ன வெங்காயத்தை வச்சு காலையிலேயே சாப்பிட்ணும். இது போல் மூணு நாள் சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக மூலவியாதி க்யூர் ஆகும். இது சாப்பிடும்போது நான்வெஜ்ஜில் கருவாடு, முட்டை, கோழி, முக்கியமாக பழைய சோறு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த இலையை பச்சையாக சாப்பிட பிடிக்கலன்னா துவையலாவோ பொரியலாவோ கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு துவையல் ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறோம். Bye friends.